Tracks. Now, today is the day with Yuvan Shankar Raja. Yuvan, இது நான் எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கேருந்து போய் முடிப்போம் யுவன்? ஸ்கூல் நம்ம வந்து பழக்கம் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிக்கிறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது தெரியல. யுவன், இது நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன், you have always been a strong pillar and a strong support in my career. ஏன்னா நிஜமாவே உங்களோட சாங்ஸ் இல்லைன்னா அறிந்தும் அறியாமலும் அப்படின்ற ஒரு படம் பார்க்க வந்திருக்க மாட்டாங்க தேட்டருக்கு. That is a truth. தீப்பிடிக்கு அந்த சாங்கெல்லாம் அந்த பாட்டுக்காகவே படம் பார்க்க வந்து ஓகே படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் அந்த படமே ஓடிச்சாங்க இது வரைக்கும். ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களோட music is been a strongest support for me. நம்ம என்னதான் கதை என்னதான் எழுதினாலும் யுவன் எடிட்ல உட்காரும்போது எனக்கு கண்டிப்பாக தெரியும் இது யுவனோட பிளே, இங்கே யுவன் விளையாடுவாரு, இங்கே யுவன் பூந்து விளையாடுவாரு, அது தெரியும். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் நேசிப்பாயா, it's brilliant Yuvan. Thank you so much, Yuvan. I'm actually open, I can tell in public, I'm indebted to you. No, genuine, I'm genuinely telling you because I'm really indebted to you. I don't know whether in this life I could resolve it. எவ்வளோ முடியுமோ பார்க்கலாமே. We'll just give it a shot and we'll <laughs> try. So that'll be really great. Adesh, thank you so much, Adesh. கச்சை சார பாட்டு எழுதினாரு Adesh, and Adesh has written my song in this. Vignesh Shivan ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. Vignesh and Nayan were not able to, their family, but they're in Dubai, they're not able to be here. And I have a lot of nice, interesting, all my other team ADs, all my ADs, thank you so much guys, because without you guys, I won't be able to even make this film actually. You guys really gave me a great support. And I don't know who I'm missing and all these things. Karan, I love you, Karan. I can never miss you, Karan. And most importantly, Neelan. Neelan வந்து is the writer. அவர் எனக்கு அறிந்தும் அறியாமலும் டைம்லேருந்து எனக்கு எழுதிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக என் கூட இருக்காரு. அறிந்தும் அறியாமலும், பட்டியல், சர்வம் எல்லாமே இருந்திருக்கீங்க நீலன். Thank you so much. Neelan வந்து ஒரு மினி டிக்ஷனரி மாதிரி. அதாவது ஒரு வால்யூம்ஸ், நம்ம வந்து ஒரு புக்கு படிப்போம். அதாவது ஒரு புக்கு படிக்கும்போது 21 வால்யூம் 30 வால்யூம் எல்லாம் படிச்சு முடிச்சு அவருக்கு எனக்கு டிக்ஷனரி மாதிரி. ஹிஸ்டரி பத்தி என்ன கேட்கனாலும் நீலன் கிட்ட தான் கேட்பேன். ஸோ நீலன் கிட்ட இருந்து அவர் சொல்றதை கேட்டு கேட்டு என்ன கதை வேணாலும் எழுதலாம். Neelan, thank you so much for being a great support. I don't know who I missed. I don't know. And all my singers, Pa Vijay sir, Pavi, அவர் வந்து சொல்லனா பயங்கர கடை, அவர் வந்து பயங்கர கோவமா இருக்காரு நினைக்கிறேன் என்கிட்ட. பா விஜய் ஆக்சுவலா, பா விஜய் எப்பவுமே எனக்கு பா விஜய்க்கு சண்டை நடக்கும். ஏன்னா அவர் வந்து கவிதையை வந்து போட்டு புழிஞ்சு எழுதுவார். ஆக்சுவலா கண்ணாமண்ணான்னு புழிஞ்சு எழுதுவார் இஷ்டத்துக்கு. நம்ம சீரியஸாக போயிட்டா, அண்ணா இதெல்லாம் வேணாம், நான் ரொம்ப சிம்பிளாக எழுதலாம், அவ்வளோ பிரச்சனை இல்லை, இப்போ வச்சுலாம், ஐயோ என்னையா நீ எழுத விட மாட்டேன்ற, எதுவுமே பண்ண விட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அப்புறம் பாரு யுவன் சொல்லிட்டு இது வந்து சின்ன புள்ள போயிட்டு அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி யுவன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பார் ஆக்சுவலாக. And Pa Vijay has written most of my songs and has done lovely job. He is not here today, but still. And Vikram, Vikram, thank you so much Vikram. Thank you so much for being part of it. எனக்கு என்னன்னு தெரியல, because I've seen lot of your stand up comedies, I've seen lot of your shows. ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு மீட்டர் ஒன்று இருக்கு விக்ரம், அது வந்து நிறைய பேர் இன்னும் பார்க்கல. அந்த மீட்டர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஆக்சுவல். உங்களுக்கு வேற ஒரு டைம் இருக்கு காமெடியில். I think இந்த படத்தில் நீங்கள் you have done it and you'll be doing much more in many more films Vikram. Thank you so much. I think ரொம்ப பேசிட்டேன் Bala. And I love you Bala again.
Sir, I love you always sir.
நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன், நான் பாலா is coming அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆமா, Bala is coming. Then I asked about you also. Thank you so much for being, thank you for being a great support and thank you so much everybody and.
Thank you sir.